அரிசிக்கு பதிலாக கொஞ்சம் கம்பஞ்சோறு கொடுக்கலாம், கம்பங்கூழ் கொடுக்கலாம். வெள்ளை அரிசிக்கும் கம்புக்கு என்ன வித்தியாசம்னா, அரிசியை விட 8 மடங்கு இரும்புச்சத்து கம்புல இருக்கு. அரிசியில கிடையவே கிடையாது இரும்புச்சத்து. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் படிக்கிறாங்கல்ல, பெண் குழந்தைகள்ல 50% அனிமியா, பாதிக்கு பாதி. இப்ப இங்க இருக்கீங்கல்ல பெண்கள், எத்தனை பேர் இருக்கீங்க? எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிடலாம். இந்த வாசல்ல ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்து நாளைக்கு ரிப்போர்ட் எடுத்தா 50% உங்களுக்கு அனிமிக் இருக்கும். என்ன சார் இப்படி சொல்றீங்க, நாங்கெல்லாம் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா தான் சாப்பிட்றீங்க, ஆனா இரும்புச்சத்து தினம் சேருதா? கிடையாது. எப்ப தெரிய வரும்னா, ஒரு கருத்தரித்து தாய்மை பேர் அடைந்து போய் குழந்தைக்காக ஹாஸ்பிட்டல் போது சொல்லுவாங்க, டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு அயன் குறைவா இருக்கு, அயன் டானிக் கொடுங்க. இல்ல மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் சரியா இல்லாம அதிகமா ப்ளீடிங் இருக்கு, இல்ல ப்ளீடிங்கே வரல, இல்லைன்னா மாதவிடாய் தள்ளி தள்ளி போகுதுன்னு போய் மருத்துவரை போய் பார்த்தா அப்ப பார்க்கும்போது இரும்புச்சத்து குறைவா இருக்குன்னு தெரிய வரும். இந்தியாவில் 50% பெண்கள் அனிமியாங்கிற ரத்த சோகையில இருக்காங்க. அப்ப இரும்பு சத்தை கூட்டணும். நம்ம வீட்டுல பெண் குழந்தைகள் சின்ன குட்டி குட்டி பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே கவனமா இரும்பு சத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காக கம்பஞ்சோரை கொடுங்க, கம்பங்கூழ் கொடுங்க. கம்பங்கூழோ கம்பஞ்சோரோ kambu தோசையோ கம்புல அடையோ, அப்படி kambu வந்து 8 மடங்கு இரும்புச்சத்து அதிகம். ஸோ தினையரிசி, கம்பஞ்சோறு, வரகு, சாமை, குதிரைவாலி, காடைக்கண்ணி எதுவா இருந்தாலும் எல்லா சிறுதானியத்துல கூடுதல் பயன் என்னன்னா அரிசியை விட புரதச்சத்தும் அதிகம். நான் சொல்லிட்டே இருந்தேன்னா புரதம் புரதம் அது ரைஸ்ல கம்மி, ஆனா சிறுதானியத்துல கூட இருக்கும்.